வணக்கம் நண்பர்களே. பௌத்த ஞானம் ஆழமாகிறது. நம்முடைய பேச்சுக்கள் அதிக அர்த்தமுள்ளதாகின்றன. நாம் எவ்வளவு பேசுகிறோமோ அவ்வளவு குறைவாக கேட்கிறோம் என்று எப்போதாவது யோசித்ததுண்டா? நாம் குறைவாக கேட்கும்போது கற்றுக்கொள்வதற்கான பல வாய்ப்புகளையும் இழக்கிறோம். இரண்டு காதுகளையும் ஒரு வாயையும் இயற்கை நமக்கு கொடுத்ததே நாம் அதிகமாக கேட்டு குறைவாக பேச வேண்டும் என்பதற்காகத்தான் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நாம் இதற்கு நேர்மாறாகச் செய்து கொண்டிருக்கிறோம். எல்லோரும் பேச விரும்புகிறார்கள், தங்கள் கருத்தை வைக்க விரும்புகிறார்கள், ஆனால் யாருக்கும் கேட்கும் பொறுமை இல்லை. குறைவாக பேசுவதால் பல நன்மைகள் உள்ளன. முதலாவதாக, நாம் குறைவாக பேசும்போது நம் வார்த்தைகளின் மதிப்பு அதிகரிக்கிறது. இரண்டாவதாக, மற்றவர்களின் பேச்சை நாம் நன்றாக புரிந்து கொள்ள முடிகிறது. மூன்றாவதாக, நம்முடைய சிந்தனை மற்றும் புரிதலில் ஆழம் ஏற்படுகிறது. ஒருமுறை ஒரு இளைஞன் குருவிடம் ஞானம் பெறச் சென்றான். குரு அவனிடம், நீ உண்மையிலேயே ஏதாவது கற்றுக்கொள்ள விரும்புகிறாயா என்று கேட்டார். இளைஞன், ஆம் குருவே, நான் நிறைய தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் என்றான். குரு, அப்படியானால் முதலில் ஒரு மாதம் அமைதியாக இரு என்றார். இளைஞனும் ஒப்புக்கொண்டான். ஒரு மாதத்திற்குப் பிறகு அவன் நிறைய நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டிருந்தான். பொறுமை, ஒருமுகப்படுத்துதல், எல்லாவற்றிற்கும் மேலாகக் கேட்கும் கலை. மகாத்மா புத்தரும் மௌனம் ஒரு பெரிய சக்தி என்று கூறியிருக்கிறார். அது வெறும் வார்த்தைகளை நிறுத்துவது மட்டுமல்ல, நம்முடைய ஆசைகளையும் உணர்ச்சிகளையும் புரிந்து கொள்வதற்கான ஒரு வழி. நாம் குறைவாக பேசும்போது நம்மை மேம்படுத்திக் கொள்ள நமக்கு நேரமும் சக்தியும் கிடைக்கிறது. நாம் நம் வார்த்தைகளை எடை போட்டு பேசும்போது அது நம் பேச்சின் முக்கியத்துவத்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் நம் உறவுகளையும் மேம்படுத்துகிறது. சரி நண்பர்களே, இன்று ஒரு கதையின் மூலம் இதை நன்றாக புரிந்து கொள்ள முயற்சிப்போம். இது மிகவும் பழைய கதை. வட இந்தியாவில் ஒரு சிறிய ராஜ்யத்தில் சூரிய பிரதாப சிங் என்ற ராஜா ஆட்சி செய்து வந்தார். அவர் மிகவும் பேச்சுக் குணம் கொண்டவர். எல்லாவற்றிற்கும் தன் கருத்தைச் சொல்வது, எப்போதும் பேசிக் கொண்டிருப்பது, மற்றவர்களின் பேச்சைக் கேட்காதது, இதுதான் அவருடைய பழக்கம். ராஜாவுக்கு மீரா என்ற மகள் இருந்தாள். அவள் தன் தந்தைக்கு முற்றிலும் நேர்மாறாக இருந்தாள். அமைதியானவள், புத்திசாலி மற்றும் குறைவாகப் பேசுபவள். ஆனால் ராஜாவுக்கு இது பிடிக்கவில்லை. அவர் எப்போதும், மீரா, நீ ஏன் இவ்வளவு அமைதியாக இருக்கிறாய்? ஒரு இளவரசி பிரகாசமாகவும் பேச்சாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்வார். ஒரு நாள் அரசவையில் இரண்டு ஜமீன்தார்கள் தங்கள் நிலப்பிரச்சினைக்காக வந்திருந்தார்கள். ராஜா அவர்களின் பிரச்சினையை கேட்பதற்கு பதிலாக அவர்களை பேச்சிலேயே குழப்பி நேரத்தை வீணாக்கினார். எந்தவிதமான உறுதியான ஆதாரமும் இல்லாமல், ஆழமாக யோசிக்காமல் உடனடியாக ஒரு தீர்ப்பை வழங்கினார்.
ஆச்சரியம் என்னவென்றால், இந்த தீர்ப்பால் உண்மையான உரிமையாளருக்கு மட்டுமல்ல, ராஜ்யத்திற்கும் நஷ்டம் ஏற்பட்டது. ராஜாவின் பேச்சுக் குணம் மெல்ல மெல்ல ராஜ்யத்தை ஆபத்தில் தள்ளத் தொடங்கியது. ஒரு நாள் ராஜ்யத்தில் ஒரு வயதான சாது வந்தார். அவர் அரண்மனைக்கு வெளியே பிச்சை கேட்டார். ராஜா அவரை உள்ளே அழைத்தார். தன் வழக்கப்படி நீண்ட நெடிய பேச்சுக்களை ஆரம்பித்தார். சாது அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார். ராஜா நிறுத்தியதும் சாது சொன்னார், மகாராஜா, நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு காலத்தில் ஒரு குளத்தில் இரண்டு தவளைகள் இருந்தன. ஒன்று மிகவும் பேசும், மற்றொன்று அமைதியாக இருக்கும். ஒரு நாள் ஒரு பாம்பு குளத்திற்கு வந்தது. பேசும் தவளை கத்திக் கொண்டிருந்தது. பாம்பு அதை பிடித்துக் கொண்டது. அமைதியாக இருந்த தவளை ஒளிந்து கொண்டு தப்பித்தது. ராஜாவுக்கு கதை புரியவில்லை. ஆனால் அருகில் உட்கார்ந்திருந்த மீரா புன்னகைத்தாள். சாது மீண்டும் சொன்னார், மகாராஜா, சில நேரங்களில் அமைதியாக இருப்பது தங்கத்திற்குச் சமம். குறைவாக பேசுபவர் அதிகமாக கேட்கிறார், அதிகமாக கற்றுக்கொள்கிறார், மேலும் புத்திசாலியாகிறார். சாதுவின் வார்த்தைகள் ராஜாவை சில நொடிகளுக்கு ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்த்தியது. அந்த வார்த்தைகள் அவருடைய இதயத்தை தொட்டது போல் தோன்றியது. ஆனால் என்ன காரணத்தினாலோ ராஜா அவற்றை புரிந்து கொண்டும் புரிந்து கொள்ள விரும்பவில்லை. இந்த முறை ஒரு சம்பவம் நடந்தது. அது ராஜாவின் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றிவிட்டது. ஒரு நாள் அரசவையில் அண்டை நாட்டு ஒற்றன் ஒரு மிக முக்கியமான செய்தியுடன் வந்தான். அவன் பணிவுடன் சொன்னான், மகாராஜா, தேவேந்திர பிரதாப ராஜா தற்போது கடுமையான நெருக்கடியில் இருக்கிறார். உங்கள் உதவியை நாடுகிறார். அவர் உங்களிடம் விரைவில் தங்கள் ராஜ்யத்திற்கு வருமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஏனெனில் அவர் ஒரு அவசரமான விஷயத்தைப் பற்றி உங்களுடன் விவாதிக்க விரும்புகிறார். ஒற்றன் மேலும் சொன்னான், மகாராஜா, வழக்கமான பாதை தற்போது பாதுகாப்பாக இல்லை. தயவு செய்து எங்கள் ராஜ்யத்திற்குச் செல்லும் மாற்றுப் பாதையில் வாருங்கள். இது குறிப்பாக தேவேந்திர பிரதாப ராஜாவின் வேண்டுகோள். எல்லா பேச்சுக்களின் முடிவிலும் ராஜாவின் மந்திரி நடந்த சம்பவத்தின் உண்மையை அறியும்படி வற்புறுத்தினார். ஆனால் தன் நண்பனின் ஆபத்தான நிலையைக் கண்ட ராஜா பதற்றத்தில் செய்தியின் உண்மையை சரிபார்க்காமல் அங்கிருந்து புறப்பட்டார். அதே நேரத்தில் மந்திரிக்கும் இளவரசி மீராவுக்கும் நிலைமை சந்தேகமாகத் தோன்றியது. அவர்கள் ராஜாவை புரிய வைக்கச் சென்ற போது அவர்களே அவருடைய பேச்சில் சிக்கித் தவித்தனர். ராஜா தன் படைகளுடன் முன்னேறிக் கொண்டிருந்தார். சிறிது தூரம் சென்றதும் ஒரு காய்கறி வியாபாரி தனியாக வனப்பாதையில் செல்வது தெரிந்தது. வீரர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இந்த அமைதியான காட்டில் ஒருவன் தனியாக ஏன், எப்படி காய்கறி விற்க வந்திருப்பான்? ஆனால் ராஜா அந்த மனிதனிடம் பேச ஆரம்பித்தார். பேச்சின் போக்கில் ராஜா தன் வருகையின் நோக்கம் மற்றும் திட்டங்களையும் வெளிப்படையாகச் சொல்லிவிட்டார். நிலைமை மோசமாகிக் கொண்டே இருந்தது. ஆனால் ராஜாவுக்கு எதுவும் தெரியவில்லை.
சிறிது தூரத்தில் ஒரு தம்பதியினர் வருவதைக் கண்டனர். அவர்களின் கண்கள் ராஜாவின் மீது பதிந்திருந்தன. அவர்களின் முகத்தில் ஏதோ திருட்டுத்தனமாக திட்டம் போடுவது போன்ற ஒரு உணர்வு இருந்தது. இது வீரர்களை குழப்பத்தில் போட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் ராஜா தன் பேச்சில் மிகவும் மூழ்கியிருந்ததால் கவனிக்கவில்லை. அப்போது இரண்டு வீரர்கள் தங்களுக்குள் கிசுகிசுக்க ஆரம்பித்தனர். நண்பா, இந்த நிலைமை எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. நாம் ஏதாவது செய்ய வேண்டும். ஆனால் இந்த நேரத்தில் மகாராஜாவை எச்சரிப்பது கடினம். அடர்ந்த காட்டில் படையுடன் முன்னேறிக் கொண்டிருந்த போது திடீரென்று ராஜா தயங்கி நின்றார். பிறகு எதுவும் சொல்லாமல் வேறு திசையில் திரும்பினார். அவரும் மெல்ல மெல்ல நிலைமையின் தீவிரத்தை புரிந்து கொள்ளத் தொடங்கியதாகத் தோன்றியது. சாதுவின் வார்த்தைகள் அவருடைய இதயத்திலும் மனதிலும் திரும்பத் திரும்ப ஒலித்துக் கொண்டிருந்தன. சிறிது தூரம் சென்றதும் ஒருவன் வழியில் நின்று கொண்டிருந்தான். ராஜா வருவதற்காக காத்திருப்பது போலிருந்தது. அவரை திருப்பிக் கொள்ள ராஜாவின் சந்தேகம் இப்போது உறுதியாகிவிட்டது. அவர் எதுவும் சொல்லாமல் அமைதியாக நிலைமையை புரிந்து கொள்ள முயன்றார். இதை பார்த்து படை வீரர்கள் ஆச்சரியப்பட்டனர். ஏனென்றால் முதல் முறையாக ராஜா எந்த பேச்சிலும் சிக்காமல் தான் தேர்ந்தெடுத்த பாதையில் நேராக முன்னேறிக் கொண்டிருந்தார். நீண்ட பயணத்திற்குப் பிறகு நண்பனின் கவலையில் தவித்த ராஜா சூரிய பிரதாப தன் படையுடன் ராஜா தேவேந்திர பிரதாபவின் அரண்மனையை அடைந்தார். அரண்மனைக்குள் நுழைந்ததும் அவர் சொன்னார், நண்பா, எந்தச் செய்தியும் இல்லை. திடீரென்று வர நேர்ந்தது. ராஜா தேவேந்திர பிரதாபவின் பேச்சைக் கேட்டதும் ராஜா சூரிய பிரதாபவும் அவருடைய படையும் ஆச்சரியத்தில் உறைந்து போயினர். ஏதோ நடக்கக்கூடாதது நடந்துவிட்டதைப் போல. அதன் பிறகு இரு நாடுகளுக்கும் இடையே தீவிரமான விவாதம் நடந்தது. மெல்ல மெல்ல முழு உண்மையும் வெளிச்சத்திற்கு வந்தது. நெருக்கடியின் தீவிரத்தை புரிந்து கொண்ட ராஜா சூரிய பிரதாப அண்டை நாட்டுப் படையின் உதவியை நாடினார். அவர்களின் உதவியுடன் அவர் பாதுகாப்பாக தன் ராஜ்யத்திற்கு திரும்பினார். அங்கு உடனடியாக நடந்த சம்பவத்தின் ஆழம் வரை செல்லும் முயற்சிகள் தொடங்கப்பட்டன. இதற்கிடையில் வழியில் சந்தித்த நான்கு சந்தேக நபர்களுடன் அந்த போலி ஒற்றனும் பிடிபட்டான். அவன்தான் முழு சதி திட்டத்தையும் அம்பலப்படுத்தினான். சம்பவத்தின் உண்மை வெளிவந்ததும் முழு அரச சபையும் அதிர்ச்சியில் உறைந்தது. அவர்கள் அனைவரும் அதே ராஜ்யத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் ஏதோ ஒரு சர்ச்சையில் ராஜாவிடம் நீதி கேட்க வந்திருந்தார்கள் என்றும் தெரியவந்தது. ஆனால் ராஜாவின் அவசரமான, தவறான மற்றும் பாரபட்சமான முடிவுகள் அவர்களின் வாழ்க்கையை மட்டுமல்ல, அவர்களின் குடும்பங்களின் சமநிலையையும் சீர்குலைத்துவிட்டன. இந்த அநீதியால் மனம் நொந்து அவர்கள் அனைவரும் பழிவாங்கத் திட்டமிட்டிருந்தார்கள்.
ராஜா ஏதோ சொல்ல முயன்றபோது திடீரென்று தன் இடத்தில் இருந்து எழுந்து நின்றார். ஆழமாக சுவாசித்தபடி கைகூப்பி அனைவரிடமும் மன்னிப்பு கேட்டார். தன்னுடைய பேச்சுக் குணம் எவ்வளவு ஆழமான காயத்தை ஏற்படுத்தியிருந்தது என்பதை அவர் உணர்ந்திருந்தார். தன் தவறுகளை ஒப்புக்கொண்ட ராஜா அந்த நிமிடமே அவர்கள் அனைவருக்கும் மீண்டும் நீதி வழங்கப்படும் என்றும் அறிவித்தார். போகிறார்கள். சாதுவின் வார்த்தைகள் ராஜாவின் மனதில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தின. இந்த சம்பவத்திற்குப் பிறகு ராஜ்யம் நெருக்கடியிலிருந்து விடுபட்டது மட்டுமல்லாமல் ராஜாவின் வாழ்க்கையும் முற்றிலும் மாறியது. அவர் இப்போது குறைவாக பேசவும் அதிகமாக கேட்கவும் ஆரம்பித்தார். மெல்ல மெல்ல அவருக்கு தன் ராஜ்யத்தின் பல பிரச்சினைகள் புரிய ஆரம்பித்தன. அவை முன்பு அவருக்கு தெரியவில்லை. தன் மந்திரிகள் எப்படி வேலை செய்கிறார்கள், குடிமக்களின் பிரச்சினைகள் என்ன, என்னென்ன சீர்திருத்தங்கள் செய்ய முடியும் என்பதை அவர் கவனித்தார். ஒருமுறை மீண்டும் அரசவையில் ஒரு சர்ச்சை வந்தது. இரண்டு வியாபாரிகள் ஒருவரையொருவர் குற்றம் சாட்டிக் கொண்டிருந்தனர். முன்பு போல ராஜா உடனடியாக தீர்ப்பு வழங்கவில்லை. அவர் இருவரின் பேச்சையும் பொறுமையாக கேட்டார். ஆதாரங்களை பார்த்தார். பிறகு இரு வியாபாரிகளும் சந்தோஷப்படும்படியான ஒரு நியாயமான தீர்ப்பை வழங்கினார். இளவரசி மீரா தன் தந்தையிடம் ஏற்பட்ட இந்த மாற்றத்தைக் கண்டு மிகவும் சந்தோஷப்பட்டாள். ஒரு மாலை அவர் கேட்டார், தந்தையே, நீங்கள் எப்படி இவ்வளவு மாறினீர்கள்? ராஜா புன்னகைத்துக் கொண்டே சொன்னார், மகளே, குறைவாகப் பேசுவதன் மூலம் நம்மை மாற்றிக்கொள்ள முடியும் என்று நான் புரிந்து கொண்டேன். நாம் குறைவாகப் பேசும்போது நம் உள்ளுணர்வின் குரலை கேட்கவும் மற்றவர்களின் பேச்சை புரிந்து கொள்ளவும் வாய்ப்பு கிடைக்கிறது. அப்போது நாம் உண்மையாக மாறுகிறோம். ராஜா ஆழமாக சுவாசித்தபடி சொன்னார், நான் அதிகமாக பேசும் பழக்கம் என்னை சரியாக கேட்பதிலிருந்து தடுத்துவிட்டது. நான் குறைவாக கேட்டபோது எந்த விஷயத்தையும் ஆழமாக புரிந்து கொள்ள முடியவில்லை. அதுதான் காரணம். ராஜ்யம் மட்டுமல்ல, என் சொந்த வாழ்க்கையும் நெருக்கடியில் சிக்கியது. அவர் கண்களில் வருத்தம் தெளிவாகத் தெரிந்தது. இதைக் கேட்ட மீரா தன் தந்தையை கட்டிப்பிடித்தாள். மெல்ல மெல்ல ராஜா சூரிய பிரதாபவின் ராஜ்யம் வட இந்தியாவின் மிகவும் வளமான மற்றும் மகிழ்ச்சியான ராஜ்யமாக மாறியது. இதற்கெல்லாம் காரணம் ராஜாவின் மாற்றம்தான் என்று மக்கள் சொன்னார்கள். ஆனால் ராஜாவோ குறைவாகப் பேசி தன்னை மாற்றிக்கொள்ளும் கலையை கற்றுக்கொண்டதால்தான் இது சாத்தியமானது என்று சொன்னார். சாதுவின் அந்தச் சிறிய அறிவுரை ராஜ்யத்தின் மிகப்பெரிய பலமாக மாறியது. பேசுவதற்கு முன் யோசிப்பது, மற்றவர்களின் பேச்சை கேட்பது, பொறுமையாக இருப்பது எவ்வளவு முக்கியம் என்பதை மக்கள் கற்றுக்கொண்டார்கள்.
இன்றும் அந்த ராஜ்யத்தில் மக்கள் தங்கள் குழந்தைகளுக்கு இதையே கற்றுக் கொடுக்கிறார்கள். குறைவாகப் பேசு, அதிகமாகக் கேள், உன்னை மேம்படுத்திக் கொள். ஏனென்றால் உண்மையான மாற்றம் வெளியிலிருந்து வருவதில்லை, உள்ளிருந்துதான் வருகிறது என்பதை அவர்கள் அறிவார்கள். இப்படி ஒரு சிறிய சம்பவம் ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்தது. சில நேரங்களில் அமைதியாக இருப்பது தங்கத்திற்குச் சமம். குறைவாக பேசுவதன் மூலம் நம்மை மாற்றிக்கொள்ள முடியும். நண்பர்களே, புத்தர் சொன்னார், நம் நாக்கு ஒரு ஆயுதம் போன்றது. அது மற்றவர்களையும் காயப்படுத்தலாம், நம்மையும் காயப்படுத்தலாம். நாம் அதிகமாக பேசும்போது நம்முடைய ஆற்றல் வெளியே பாய்கிறது. நாம் மற்றவர்களை விமர்சிக்கிறோம், மற்றவர்களின் குறைகளைச் சொல்கிறோம், நம்மை பார்க்க மறந்து விடுகிறோம். ஆனால் நாம் குறைவாக பேசும்போது நம்மை புரிந்து கொள்ள நமக்கு நேரம் கிடைக்கிறது. புத்தர் சொன்னாரு, பேசுவதற்கு முன் மூன்று விஷயங்களை யோசி. ஒன்று, இது உண்மையா? இரண்டு, இது அவசியமா? மூன்று, இது யாருடைய நலனுக்காக? நாம் அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளும்போது நம்முடைய குறைகள் நமக்கு தெரிய ஆரம்பிக்கின்றன. நம்முடைய கோபத்தை, நம்முடைய பொறாமையை, நம்முடைய அகங்காரத்தை நாம் அடையாளம் காண முடிகிறது. நாம் அவற்றை அடையாளம் கண்டுகொண்டால் மட்டுமே அவற்றை மாற்ற முடியும். பண்டைய காலத்தில் மகத நாட்டின் ஒரு சிறிய கிராமத்தில் ராமு என்ற இளைஞன் வசித்து வந்தான். ராமு மிகவும் பேச்சுக் குணம் கொண்டவன். எப்போதுமே யோசிக்காமல் பேசிக் கொண்டிருப்பான். மற்றவர்களைப் பற்றி தவறாகப் பேசுவான். தன்னைத்தானே புகழ்ந்து பேசுவான். அவனுடைய பேச்சுகள் சில நேரங்களில் மற்றவர்களுக்கு மிகவும் வேதனையை ஏற்படுத்தியதால் கிராம மக்கள் அவனை விட்டு விலகி ஓடினார்கள். ஒரு நாள் கிராமத்திற்கு ஒரு துறவி வந்தார். ராமு தன் பேச்சால் மக்களுக்கு எவ்வளவு துன்பம் கொடுக்கிறான் என்பதை துறவி பார்த்தார். அவர் ராமுவிடம் சென்று, மகனே, நீ ஒரு பரிசோதனை செய்ய விரும்புகிறாயா என்று கேட்டார். ராமு உடனடியாகச் சம்மதித்தான். ஏனென்றால் அவன் எல்லாவற்றிலும் முதலில் முன் வருபவன். துறவி சொன்னார், அடுத்த ஒரு மாதத்திற்கு நீ தினமும் பத்து வாக்கியங்கள் மட்டுமே பேச வேண்டும். ஒவ்வொரு காலையிலும் உனக்கு பத்து கருப்பு கூழாங்கற்கள் கிடைக்கும். நீ ஒரு வாக்கியம் பேசும்போதெல்லாம் ஒரு கூழாங்கல்லை எறிந்துவிட வேண்டும். ஒரு நாளில் பத்து வாக்கியங்களுக்கு மேல் பேசக்கூடாது. ராமுவுக்கு இந்த சவால் வேடிக்கையாக இருந்தது. அவன் ஒப்புக்கொண்டான். முதல் நாளிலேயே அவனுடைய எல்லா கூழாங்கற்களும் காலை மூன்று மணி நேரத்திற்குள் தீர்ந்துவிட்டன. பிறகு நாள் முழுவதும் அவன் அமைதியாக இருக்க வேண்டியிருந்தது. இது அவனுக்கு மிகவும் கடினமாக இருந்தது. மெல்ல மெல்ல ராமு தன் வார்த்தைகளின் மதிப்பை உணர ஆரம்பித்தான். அவன் யோசித்து யோசித்து பேச ஆரம்பித்தான். அவன் குறைவாக பேசும்போது மக்கள் அவன் பேச்சை அதிக கவனத்துடன் கேட்பதை அவன் கண்டான். பதினைந்து நாட்கள் கடந்துவிட்டன. இப்போது ராமுவிடம் நாளின் முடிவிலும் சில கூழாங்கற்கள் மிஞ்சியிருந்தன. ஒவ்வொரு வார்த்தையும் விலைமதிப்பற்றது என்பதை அவன் கற்றுக்கொண்டான். எப்போது பேச வேண்டியிருந்தாலும் அவன் முதலில் யோசிப்பான், இது அவசியமா? இதனால் யாருக்காவது நன்மை ஏற்படுமா?
ஒரு நாள் கிராமத்தில் ஒரு பெரிய சம்பவம் நடந்தது. ராஜாவின் சிப்பாய் ஒருவன் கிராமத்திற்கு வந்து, ராஜா அடுத்த நாள் கிராமத்திற்கு விஜயம் செய்வார் என்று அறிவித்தான். எல்லோரும் தயாரிப்புகளில் ஈடுபட்டார்கள். ராஜா வந்ததும் கிராம மக்கள் அனைவரும் அவரை வரவேற்கச் சென்றார்கள். ராஜா கேட்டார், இந்த கிராமத்தில் மிகவும் புத்திசாலியான ஒருவர் இருக்கிறார் என்று கேள்விப்பட்டேன். அவர் மிகவும் குறைவாக பேசுகிறார். ஆனால் அவருடைய வார்த்தைகளில் அதிக கனம் இருக்கிறது. எல்லோருடைய பார்வையும் ராமுவின் மீது சென்றது. ராமு தன் மிச்சமிருந்த கூழாங்கற்களில் ஒன்றை எடுத்து, மகாராஜா, உண்மையான ஞானம் மௌனத்தில் ஒளிந்திருக்கிறது என்றான். ராஜா மிகவும் ஈர்க்கப்பட்டார். ராமுவை தன் ஆலோசகராக நியமிக்க முன்வந்தார். ராமு இரண்டாவது கூழாங்கல்லை எடுத்து பணிவுடன் சொன்னான், நான் கிராமத்தில் தங்கி மக்களுக்கு சேவை செய்ய விரும்புகிறேன். ராமுவின் பணிவைக் கண்டு மகிழ்ச்சியடைந்த ராஜா கிராமத்திற்கு நிறைய பரிசுகளை வழங்கினார். ராமுவுக்கு மௌன ரத்னா என்ற பட்டத்தையும் வழங்கினார். ஒரு மாதத்திற்குப் பிறகு துறவி திரும்பி வந்தார். ராமு இப்போது முற்றிலும் மாறிவிட்டான். அவன் துறவியிடம் சொன்னான், குருதேவா, நீங்கள் எனக்கு வாழ்க்கையின் மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்தீர்கள். குறைவாக பேசுவதன் மூலம் கூட நம்மை மாற்றிக்கொள்ள முடியும் என்பதையும், அந்த மாற்றம் மற்றவர்களின் வாழ்க்கையையும் பாதிக்கிறது என்பதையும் நான் கற்றுக்கொண்டேன். துறவி புன்னகைத்துக் கொண்டே சொன்னார், மகனே, நீ உன் பேச்சை கட்டுப்படுத்த மட்டும் கற்றுக்கொள்ளவில்லை, உன் மனதையும் கட்டுப்படுத்த பழகிவிட்டாய். இதுதான் உண்மையான மாற்றம். இந்த சம்பவத்திற்குப் பிறகு ராமு கிராமத்தின் மிகவும் மரியாதைக்குரிய நபர்களில் ஒருவனாக ஆனான். மக்கள் இப்போது அவனிடம் ஆலோசனை கேட்க வந்தார்கள். அவன் குறைவாகப் பேசினான், ஆனால் அவன் வார்த்தைகளில் ஆழம் இருந்தது. மெல்ல மெல்ல அவன் புகழ் நாடு முழுவதும் பரவியது. நண்பர்களே, நீங்கள் ஒரு நாளின் பெரும் பகுதியை அதிகமாக பேசி செலவிடுகிறீர்களா? அப்படியானால் நீங்கள் சிந்திக்கும் மற்றும் புரிந்து கொள்ளும் திறனை இழக்கிறீர்கள். உங்கள் எதிர்காலத்திற்கான சரியான முடிவுகளை எடுக்கும் சக்தியையும் இழக்கிறீர்கள். ஒரு விவாதம் நடக்கும்போது பெரும்பாலான மக்கள் தங்கள் கருத்தை முன்வைப்பதில் மிகவும் பிஸியாக இருப்பதால் மற்றவர்களின் பேச்சை கேட்க மறந்துவிடுகிறார்கள். ஆனால் நாம் பொறுமையாக இருந்து முதலில் மற்றவர்களை கேட்டால் நம் புரிதல் அதிகரிக்கும். குறைவாக பேசுவது என்பது அமைதியாக இருப்பது என்று அர்த்தமல்ல. சரியான நேரத்தில் சரியான விஷயத்தை யோசித்துச் சொல்வது என்று அர்த்தம். இது நம் உறவுகளை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் நம் ஆளுமையையும் வெளிப்படுத்தும். குறைவாக பேசுவது பலவீனமல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள், அது ஒரு சக்தி. மகாத்மா காந்தி ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மௌனம் அனுசரித்தார். அது அவரை ஆழமாகச் சிந்திக்கவும் சிறந்த முடிவுகளை எடுக்கவும் உதவியது. இறுதியாக நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், இன்று முதல் இந்த மாற்றத்தை தொடங்குங்கள். குறைவாகப் பேசுங்கள், அதிகமாகக் கேளுங்கள், உங்களிடம் ஏற்படும் மாற்றத்தை கவனியுங்கள். ஏனென்றால் உண்மையான மாற்றம் எப்போதும் உள்ளிருந்துதான் தொடங்குகிறது. நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நீங்கள் என்ன கற்றுக்கொண்டீர்கள் என்பதை எங்களுக்கு கருத்துக்களில் தெரிவிக்கவும்.
அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். ஆயிரம் அர்த்தமற்ற வார்த்தைகளை விட உங்கள் வாழ்க்கையில் அமைதியை கொண்டு வரும் ஒரு வார்த்தை சிறந்தது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.